பொதுவாக நாம் சந்தைக்கு சென்றாலே முதலில் தேடுவது உருளைக்கிழங்கு, காலிஃபிளவராக தான் இருக்கும். ஆனால் சந்தையிலே மிகவும் கம்மி விலையில் கிடைக்கக்கூடிய காய் சௌசௌ. ஆனால் இதனை சில பெண்கள் இது என் குழந்தை சாப்பிடாது, நாங்களும் சாப்பிட மாட்டோம் என்று சிலர் கூறி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அப்படி இனிமேல் சொல்லாதீர்கள். இதில் இருக்கும் நன்மையை தெரிந்து கொண்டால் எவ்வளவு விலை கொடுத்து வேணாலும் இந்த காயை வாங்கிவிடுவீர்கள். Vitamin A, B, C, K போன்ற எண்ணற்ற சத்துக்கள் அடங்கியிருக்கும் நீர்க்காய்தான் சௌசௌ. அதனால்தான் பல பயங்கரமான நோய்களை ஆரம்பத்திலேயே இந்த காய் தடுத்து நிறுத்துகிறதா. குறிப்பாக புற்றுநோயை முன்கூட்டியே தடுக்கக்கூடிய அத்தனை வைட்டமின்களும் இந்த காயில்தான் இருக்கின்றன. நீர்ச்சத்தும் நார்ச்சத்தும் நிறைந்த இந்த சௌசௌ உடல் எடையை குறைக்க முயற்சிப்போருக்கு பெரிதும் கை கொடுத்து உதவுகிறது. உடலில் உள்ள கொழுப்புகளை குறைப்பதில் சௌசௌ அதிக பயன்களை தருகிறது. குறிப்பாக வயிறு மற்றும் இடுப்பு பகுதியில் தேங்கியிருக்கும் கொழுப்புகளை கரைக்க செய்கிறது.